Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே கீழ மூவர்க்கரை மீனவ கிராமத்தில் அடிப்படை வசதிகள் செய்து தராததை கண்டித்து தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம். முதற்கட்டமாக கடலில் இறங்கி மீனவர்கள் கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கீழ மூவர்க்கரை மீனவ கிராமம் அமைந்துள்ளது. இங்கு சுமார் 800க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். 2000த்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களை கொண்ட கீழ மூவர்க்கரை மீனவ கிராமத்தில் அடிப்படை வசதிகளான ரேஷன் கடை, சமுதாய கூடம், மீன் ஏலக்கூடம், மீன் வலை பின்னும் கூடம், மின் விளக்குகள், மானியத்தில் டீசல் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தரவில்லை எனவும், கடலில் தூண்டில் வளைவு அமைத்து தர வலியுறுத்தி கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக கோரிக்கை விடுத்து வருவதாகவும், ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், மேலும் ஒவ்வொரு முறையும் தேர்தல் நடக்கும்போது பல்வேறு கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் தங்களது கிராமத்திற்கு வாக்கு சேகரிக்க மட்டுமே வருவதாகவும், வெற்றி பெற்ற பின்பு கிராமத்தை திரும்பி கூட பார்ப்பதில்லை எனவும் குற்றஞ்சாட்டி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக போஸ்டர்கள் அச்சடித்து சுற்று வட்டார பகுதிகளில் ஒட்டி இருந்தன. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மீனவ கிராம தலைவர் வெங்கடேஷ் தலைமையில் கிராம மக்கள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் கடற்கரையில் நடைபெற்றது. தொடர்ந்து கோரிக்கை விடுத்தும் தங்களது கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தரப்படாதை கண்டித்து தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும், அதில் முதல் கட்டமாக மீனவ கிராமத்தை சேர்ந்த பெண்கள் உள்ளிட்ட அனைவரும் கடலில் இறங்கி கையில் கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபடுவது எனவும், அதனைத் தொடர்ந்து தங்களது ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு உள்ளிட்டவைகளை அரசிடம் திரும்ப ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபடுவது எனவும், வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணித்து அனைவரும் வாக்களிக்காமல் வீட்டிலேயே இருக்கப் போவதாகவும் கூட்டத்தில் முடிவு செய்தன. இந்த நிலையில் இன்று கீழமூவர்க்கரை மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் கடலில் இறங்கி கருப்பு கொடியை கையில் ஏந்தியவாறு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி தராத அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பின. இதனைத் தொடர்ந்து அங்கு சீர்காழி தாசில்தார் இளங்கோவன், சீர்காழி டிஎஸ்பி ராஜ்குமார், இன்ஸ்பெக்டர்கள் திருவெண்காடு அண்ணாதுரை, சீர்காழி சிவக்குமார், கடலோர காவல் குழும இன்ஸ்பெக்டர் புயல் பாலச்சந்திரன், மீன்வளத்துறை இணை இயக்குனர் மோகன்குமார், சீர்காழி வட்டார வளர்ச்சி அலுவலர் அன்பரசு, எஸ்பி தனிப்பிரிவு போலீஸ் ஸ்ரீராம் உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக வந்து எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி தர உத்தரவாதம் அளிக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்தனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் கடற்கரையிலிருந்து புறப்பட்டு மீன் ஏலக்கூடத்தில் வந்து அமர்ந்தனர். தொடர்ந்து அங்கு சீர்காழி தாசில்தார் இளங்கோவன் மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது மீனவர்கள் நாளை ஊர்க்கூட்டம் நடத்தி அப்போது போராட்டம் குறித்து கலந்து பேசி பின்பு தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம் குறித்து தெரிவிக்கப்படும் என தெரிவித்தனர். மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டம் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.